எங்கள் தினசரி அப்பம். ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. லூக்கா 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா வெறுமைகளையும் வறுமையையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். நீங்கள் வியப்படைந்து உங்கள் கண்கள் காணத்தக்கதாக அற்புதம் செய்ய போகிறார். இதுவரை உங்கள் கண்கள் வறுமையையும் வெறுமையானவைகளையே பார்த்து பார்த்து சோர்ந்து போயிருக்கலாம். கலங்காதீர்கள். இனி உங்கள் வெறுமையான பாத்திரங்கள் நிரம்பி வழியும்படிக்கு ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். நீங்கள் காற்றையும் மழையையும் காணப்போவதில்லை. ஆயினும் வெறுமையான பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதங்களை அநேகர் பிரமிப்பாக பார்க்கக்கூடிய நாட்கள் வருகிறது. நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்காக கர்த்தர் காற்றை தமது பண்ட சாலைகளிலிருந்து புறப்பட பண்ணுவார். ஆமேன்.